அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் லலிதா. எனக்கு இப்போது 40 வயதாகிறது. நான் தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடு அருகே உள்ள கவரப்பட்டு கிராமம் மேலத்தெருவை சேர்ந்தவள். என் கணவனின் பெயர் ஐயப்பன். எனக்கு 2 மகன்கள் உள்ளனர். என் கணவர் உள்ளூரிலேயே ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செய்து வந்தார். நான் படித்திருந்தாலும் என்னை வேலைக்கு அனுப்ப அவர் விரும்பவில்லை. அவர் சம்பாதிக்கும் பணத்திலேயே குடும்பம் நடத்துமாறு எனக்கு அறிவுரை கூறியும் வந்தார். அவருடன் என்னுடைய வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக சென்றது. ஆரம்பத்தில் என் கணவர் சம்பாதிக்கும் பணத்தை வைத்து குடும்பம் நடத்த முடிந்தது. ஆனால் 2 பிள்ளைகளை பெற்று பிள்ளைகள் வளர வளர செலவுகள் அதிகமாகிக் கொண்டே போனது. இதனால் என் கணவர் சம்பாதிக்கும் பணத்தை வைத்து குடும்பம் நடத்தவே ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தோம். சில நேரங்களில் வட்டிக்கு கடன் வாங்கி கூட செலவு செய்யும் சூழ்நிலைக்கு வந்தோம். திடீரென குழந்தைகளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதால் அப்போது பணத்துக்கு நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டோம். அப்போ தான் எங்கள் சொந்தக்காரங்க ஒருத்தர் சொன்னாங்க, இப்படி உள்ளூரில் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை வச்சு குடும்பம் நடத்த ரொம்ப கஷ்டம்னா பேசாமல் நீங்கள் வெளிநாடு போங்க. வெளிநாடு போய் சம்பாதிச்சிங்கன்னா உங்கள் பசங்களை பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்க வைக்கலாம், அவங்களோட எதிர்காலமும் நல்லா இருக்கும், அவங்களுக்கும் சொத்து பற்றி எல்லாம் வாங்கி போடலாம் அப்படின்னு சொல்லி என் கணவனுக்கு அறிவுரை கூறினாங்க. இதனால் என் கணவனும் உள்ளூரில் இனி நம்ம சம்பாதிச்சு கடன் வாங்கி குடும்பம் நடத்தி கஷ்டப்படுறதை விட பேசாமல் வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிச்சு பசங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரலாம் என முடிவு பண்ணார். இதுக்காக தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் சொல்லி வச்சு என்னை எப்படியாவது வெளிநாட்டுக்கு எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி வந்தார். அவர் எடுத்த முயற்சியின் பலமாக அவருக்கு தெரிந்த நண்பர் மூலமாக அவருக்கு சிங்கப்பூரில் ஒரு வேலையும் கிடைச்சிது. மூத்த மகனுக்கு 22 வயதும் இளைய மகனுக்கு 21 வயதும் ஆகிறது. உள்ளூரில் பார்த்த வேலையால் என் கணவனுக்கு போதிய வருமானம் இல்லை. இதனால் குடும்பம் நடத்தவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இருந்தபோதிலும் என் இரு மகன்களையும் நன்றாக படிக்க வைக்க வேண்டும் என நானும் என் கணவனும் ஆசைப்பட்டோம். அப்போதுதான் என் மகன்களின் எதிர்காலம் நன்றாக இருக்கும் எனவும் எண்ணினோம். உள்ளூரில் போதிய வருமானம் இல்லாததால் வெளிநாட்டுக்கு சென்று சம்பாதித்து தன் மகன்களின் எதிர்காலத்தை நல்லபடியாக ஆக்க வேண்டும் என எண்ணிய என் கணவர் அவர் சிங்கப்பூருக்கு வேலைக்கும் சென்றார். அங்கு மகன்களின் படிப்பு உள்ளிட்ட எதிர்காலத்திற்காக தன்னை வருத்தி பணம் சம்பாதித்து எனக்கு அனுப்பி வைத்தார். நானும் என் மகனை, மூத்த மகனையும் இளைய மகனையும் நன்றாக படிக்க வைத்தேன். ஒரு கட்டத்தில் என்னுடைய கிராமமான கவரப்பட்டு கிராமத்திலிருந்தே என் மகன்களை படிக்க வைப்ப சிரமமாக இருந்தது. இதனால் நான் கவரப்பட்டு கிராமத்தை காலி செய்துவிட்டு ஒரத்தநாடு அருகே வந்துவிட்டேன். அங்கு ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து அங்குதான் நான் குடியிருந்தேன். அங்கு இருந்து கொண்டே என் மூத்த மகனை இன்ஜினியரிங் படிக்க வைத்தேன். அவனும் ஒரு வழியாக இன்ஜினியரிங் படித்து முடித்துவிட்டு கடந்த சில மாதங்களாகவே அதே பகுதியில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலைக்கு சென்று வருகிறான். இளைய மகன் BBA 2ஆம் ஆண்டு படித்து வருகிறான்.
இப்படி என்னுடைய கணவர் வெளிநாட்டிலும், ஒரு மகன் வேலையிலும், இன்னொரு மகன் கல்லூரியிலும் இருப்பதால் வீட்டில் நான் மட்டும் தனியாக இருந்தேன். எனக்கு போர் அடித்தது. இதனால் ஒரு கட்டத்தில் நேரத்தை செலவிட நான் ஃபேஸ்புக்கை பயன்படுத்த ஆரம்பித்தேன். அப்போது எனக்கு பல நண்பர்கள் அறிமுகமாயினர். இதனால் பல பேருடன் நான் ஃபேஸ்புக்கில் நேரத்தை செலவிட்டு வந்தேன். அப்படி செலவிடும்போது நான் ஒரு நபருடன் ரொம்ப நெருக்கமாக பழகினேன். அவன் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த 22 வாலிபன். அவனிடம் தன்னை அழகாக காண்பிப்பதற்காக அவனை ஈர்க்கும் விதமாக நான் விதவிதமாக ஆடைகளை அணிந்து புகைப்படத்தை எடுத்து அவனுக்கு நான் அனுப்பி வைத்தேன். அவனுடன் பேசி பழகிய நாட்களில் நான் எனக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் இருப்பதையே நான் மறந்துவிட்டேன். அந்த அளவுக்கு அவன் மீது நான் காதல் கொண்டேன். என் மகனுடைய வயது ஒத்த அந்த வாலிபர் மீது எனக்கு காதல் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் அவனுடன் தனிமையில் இருக்கவும் நான் ஆசைப்பட்டேன். அதனால் அவனுடைய உணர்ச்சிகளை தூண்டும் விதமாக நான் ஆரம்பத்தில் ரொம்ப அழகான புகைப்படங்களை எடுத்து அனுப்பிய நான் நாட்கள் செல்ல செல்ல கவர்ச்சியான புகைப்படங்களை அனுப்பி அவனை என்னுடைய வலையில் விழ வைத்தேன். இதை பார்த்து அவனுடைய உணர்வுகளை அடக்க முடியாமல் அந்த வாலிபன் என்னிடமே கேட்க ஆரம்பித்து விட்டான். எவ்வளவு நாள் தான் இப்படி நாம் புகைப்படத்திலேயே காலத்தை ஓட்டுவது, நாம் நேரில் சந்திக்க வேண்டாமா என அவனுடைய ஆசையை என்னிடம் சொன்னான். நானும் கண்டிப்பாக சந்திப்போம், அதற்காக தானே காத்து கொண்டிருக்கிறேன், வாருங்கள் என என்னுடைய வீட்டு முகவரியை கொடுத்தேன். அவனுடைய அந்த விருப்பத்திற்கு நான் எந்தவிதமான தயக்கமுமின்றி பச்சை கொடியை காட்டிவிட்டேன். ஒரு கட்டத்தில் அவன் தன்னுடைய குடும்பத்தையே விட்டு பிரிந்து வந்து கடலூரிலிருந்து ஒரத்த நாட்டுக்கு வந்த அந்த வாலிபர் அங்கு அவனுக்கு தெரிந்த ஒரு நபர் மூலமாக ஆட்டோ ஒன்றை வாடகைக்கு எடுத்து அதை ஓட்டி பிழைப்பு நடத்தி வந்தார். ஆட்டோ ஓட்டிய நேரம் போக மற்ற சமயங்களெல்லாம் என்னுடைய வீட்டுக்கு வந்து என்னுடன் தனிமையில் இருந்து இன்பம் கண்டு வந்தான். தன்னை கண்டிக்க ஆளின்றி நான் ஆட்டம் போட்டு வந்தேன். சில நேரங்களில் தினமும் அவனை வீட்டுக்கு அழைத்து உல்லாசமாக இருந்தால் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு சந்தேகம் வரக்கூடும் என்பதால் சில நாட்கள் தொழிலுக்கு கொடுத்த அந்த ஆட்டோவிலேயே தொலைதூரம் சென்று நான் அவனுடன் தனிமையில் உல்லாசம் அனுபவித்து வந்தேன். ஆரம்பத்தில் அவனும் நானும் தனிமையில் இருக்கும்போது அவன் ஆணுறை அணிந்துதான் உல்லாசமாக இருப்பான். ஒரு கட்டத்தில் அவன் ஆணுறை இல்லாமலே உல்லாசமாக இருக்கவும் ஆசைப்பட்டான். அதற்கும் நான் பச்சை கொடி காட்டினேன். அப்படி நாட்கள் செல்ல செல்ல நாங்கள் எந்தவிதமான பாதுகாப்பு உபகரணமும் இல்லாமல் தனிமையில் இருந்ததால் நானும் கர்ப்பமடைந்து விட்டேன். என் கணவன் மற்றும் பிள்ளைகளிடமிருந்து இந்த கள்ளக்காதலை மறைத்தாலும் கருவில் வளரும் குழந்தையை மறக்க முடியாது என எண்ணிய நான் அவருடனே குடும்பம் நடத்தவும் முடிவு செய்தேன். மகன்களுக்கு விவரம் தெரியும் முன்பே வீட்டை விட்டு வெளியேற வேண்டும் என நான் பல நாட்கள் திட்டமிட்டு வந்தேன். அதன்படி என்னுடைய கணவர் கஷ்டப்பட்டு சிங்கப்பூரில் வாயை கட்டி வயித்தை கட்டி கணவர் அனுப்பி வைத்த பணம் மூலமாக நான் வாங்கி வைத்திருந்த 20 பவுன் நகைகளையும் கொஞ்சம் பணத்தையும் அள்ளி கொண்டு அர்த்த ராத்திரியிலேயே நான் கள்ளக்காதலுடன் ஓடி வந்து விட்டேன்.
விடிந்ததும் இதனை அறிந்த என்னுடைய மகன்கள் சிங்கப்பூரில் உள்ள என்னுடைய கணவனுக்கு கனத்த இதயத்துடன் இந்த தகவலை கூறினார்கள். அம்மா 22 வயது வாலிபருடன் வீட்டிலிருந்த பணம் மற்றும் நகைகளையெல்லாம் எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டார் என என்னுடைய கணவனுக்கு என் மகன்களே தகவல் சொல்லியிருக்கிறார்கள். மேலும் தாயாக இருந்தாலும் இப்படி ஒரு தலைக்குனிவை ஏற்படுத்திவிட்டு சென்ற அவரை கண்டித்தே ஆக வேண்டும் என்று கூறி என் மகன்கள் ஒரத்தநாடு போலீசில் சென்று புகாரும் கொடுத்து விட்டார்கள். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் தலைமறைவாக இருந்த எங்களை தேடியும் வந்தனர். இதற்கிடையில் கணவன் மகன்களை மறந்து உல்லாச வாழ்க்கை தேடிச் சென்ற நான் தனது கணவருக்கு தான் கடலூரில் உள்ள ஒரு கோவிலில் வைத்து கள்ளக்காதலான அந்த 22 வாலிபருடன் எடுத்துக்கொண்ட திருமண புகைப்படங்களையும் அதனுடன் சேர்த்து ஒரு ஆடியோ பதிவையும் நான் அவருக்கு அனுப்பி வைத்தேன். அந்த ஆடியோ பதிவில் நான் கடலூரை சேர்ந்த வாலிபர் ஒருவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டேன். அவருடன் குடும்பம் நடத்ததான் போகிறேன். நான் தற்போது 4 மாத கர்ப்பிணியாகவும் இருக்கிறேன் எனவும் தெரிவித்திருந்தேன். நீங்கள் வெளிநாட்டில் இருப்பதாலும் மகன்கள் கல்லூரி மற்றும் வேலைக்கு சென்று விட்டதால் தனிமையில் இருந்த எனக்கு அந்த வாலிபருடன் பழக்கம் ஏற்பட்டது. அந்த பழக்கமே நாளடைவில் எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. நான் அடிக்கடி அவரை நம்முடைய வீட்டுக்கு அழைத்து உல்லாசமாக இருந்து வந்தேன். சில நேரங்களில் நாம் வீட்டை பூட்டிவிட்டு அந்த வாலிபனுடன் தொலைதூரம் சென்று உல்லாசமும் அனுபவித்து வந்தேன். இதனால் தான் கர்ப்பம் அடைந்து விட்டேன். அந்த வாலிபருடன் நான் உல்லாசம் பலமுறை அனுபவித்திருக்கிறேன் என நடந்த அத்தனை விஷயங்களையும், எப்படி எங்களுக்குள் இந்த உறவு ஏற்பட்டது, எப்படி அது வளர்ந்தது, அவன் யார் என்ற முழு விவரத்தையும் ஒன்று விடாமல் அந்த ஆடியோவில் என் கணவனுக்கு நான் அனுப்பி வைத்தேன். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த என்னுடைய கணவன், நான் அவருடன் மாலையங்கழுத்துமாக இருக்க வேண்டிய நான் மாற்றானுடன் கைகோர்த்து நிற்கும் அந்த புகைப்படத்தையும் அந்த ஆடியோ பதிவையும் கேட்டு ஆடி போய்விட்டார். ஒரு கட்டத்தில் அவர் தன்னுடைய மனதை திடமாக்கியும் கொண்டார். தனது மகன்களை அழைத்து தொடர்பு கொண்டு, இனிமேல் அப்படி ஒரு அம்மா நமக்கு வேண்டாம்பா, அவர் திரும்பி வந்தாலும் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என என் மகன்களுக்கு ஆறுதலும் கூறியுள்ளனர். இனி எப்படி வேலைக்கு செல்வேன் என்ற மூத்த மகனும், எப்படி கல்லூரிக்கு செல்வேன் என இளைய மகனும் கண்ணீருடன் வீட்டுக்குள்ளேயே முடங்கியும் உள்ளனர்.